Hello friends, welcome back Final Jobs. நம்ம இந்த ஒரு வீடியோவில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து நல்ல செய்தியா இல்லை கெட்ட செய்தியா இல்லை எப்படியாப்பட்ட தகவல் அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துருவோம். நம்முடைய சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் சேர ஆதார் எண்ணை கட்டாயமாக இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ முதல்வரின் இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரியே சில பேருக்கு ஒரு சந்தேகங்கள் வரும். அதாவது ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து டெபாசிட் பண்ணி அவங்களுடைய பதினெட்டு வயதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கையில் பெறுவதற்காக ஒரு ஒரு சிறப்பான ஒரு திட்டமாக இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் மூலமாக அந்த பணத்தை வந்து பெற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. அது இப்போ வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா நடைமுறையில் தான் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ பார்த்திங்க அப்படின்னா நான் கடைசியில் நான் கொடுத்துட்றேன். என்னடா சொல்கிறேன், இன்ட்ரோ வந்து முன்னாடி தான் தருவாங்க, நான் கடைசியில் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ இந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அப்படி நீங்கள் இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் இனிமேல் புதுசாக சேர்ந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி யாராவது சேர்ந்துருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய ஆதார், அவங்க பெண் குழந்தைகளுடைய அந்த ஆதார் கார்டை வந்து வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்டேட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அப்ளை பண்ணுவீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தனியாக ஒரு பாண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பாண்டை எடுத்துகிட்டு போய் அந்த யூனியன் ஆஃபீஸ்லேயோ இல்லை அந்த இன்கேஸ் அந்த பாண்டோட கம்பெனி உங்கள் நியரஸ்ட் பிளேஸில் இருந்தது அப்படின்னா அந்த பிளேஸில் கூட நீங்கள் போய் அந்த பெண் அந்த குழந்தைகளுடைய ஆதார் கார்டை கொடுத்து அந்த ஒரு திட்டத்தில் நீங்கள் இணைச்சிக்கணும். அதாவது அந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண அந்த அக்கௌண்ட்டில் உங்கள் அந்த பெண் குழந்தைகளுடைய ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போது எல்லா எல்லாவுடைய சர்வீஸ்லேயும் அந்த ஆதார் கார்டு அப்படின்றத ஒன்று லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப கம்பல்சரியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ தான் ரீசெண்டாக இபியில் வந்து எல்லாருடைய ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் கூட கொடுத்து வந்தாங்க. ஸோ அதே போல் தான் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்திருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக நீங்கள் அந்த இணைஞ்சி இந்த பாண்டெல்லாம் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் போய் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அந்த பாண்ட்லேயே கூட செக் பண்ணலாம், ஆதார் கார்டு நம்பர் வந்து லிங்க்கில் இருக்கா இல்லையான்ட்டு. அப்படி எதுவும் மென்ஷன் ஆகல உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய நீங்கள் அப்ளை பண்ண இடத்துலையே நீங்கள் போயிட்டு அந்த ஆதார் கார்டை கொடுத்து நீங்கள் லிங்க் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக ஒரு பெண் குழந்தைகள் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் ஒரே ஒரு பெண் குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க, ஆண் குழந்தைங்க யாரும் இல்லை அப்படின்னா அந்த ஒரு பெண் குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக உங்களால் பெற முடியும். அதே ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க, ஆண் குழந்தைகள் யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா நீங்கள் இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக பெற முடியும்.
இந்த திட்டத்தை நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஒரு ஆண் குழந்தை கூட இருக்கக்கூடாது, பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கணும். ஒன்று ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கலாம், இல்லை இரண்டு பெண் குழந்தைகள் கூட இருக்கலாம். இரண்டாவதாக பிரசவம் நடக்கும்போது ரெண்டு பெண் குழந்தைகள் அட் அன் டைமில் இன்கேஸ் ட்வின்ஸாக பிறந்துட்டாங்க அப்படின்னா, இரட்டை குழந்தைகளாக பிறந்துட்டாங்க அப்படின்னா மொத்தமாக மூணு பெண் குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். அதே போல் ஆண் குழந்தைகள் இந்த ஒரு திட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இந்த திட்டம் என்ன அப்படின்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ. இந்த ஒரு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் குழந்தைகளை வந்து இந்த பெண் சிசு கொலையெல்லாம் தடுப்பதற்காக ஒரு சிறப்பான ஒரு திட்டமாக இதை கொண்டு வந்திருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக புழக்கத்தில் இருக்குது. இது நாள் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறையில் தான் இருக்குது. யார் யாரெல்லாம் தகவல் தெரியல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு தகவலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஒரு திட்டம் வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்றத சொல்லிட்டேன். இங்கே இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணலாமா ஆஃப்லைனில் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆனால் அதை நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. உங்களுடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா யூனியன் ஆஃபீஸ்னு சொல்லலாம். அந்த அலுவலகத்துக்கு போய் உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஒரே ஒரு பெண் குழந்தைங்க மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னா ஓகே, இல்லைன்னா இரண்டு பெண் குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா ஓகே. இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த ஒரு திட்டத்தில் இந்த ஒரு திட்டத்தை பார்த்திங்கன்னா இணைவதற்கான எலிஜிபிலிட்டி இருப்பாங்க. ஆண் குழந்தைகள் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வீதம் ரெண்டு குழந்தைகளுக்கும் பெற முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு திட்டத்தில் இணைவதற்கான என்னென்ன பேப்பர்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னா ரொம்ப பேசிக் பேப்பர்ஸ் தான். நீங்கள் வருமான சான்றிதழ் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு வருமான சான்றிதழ் கம்பல்சரியாக நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஆண் குழந்தை இல்லா சான்று அப்படின்ற மாதிரி ஒரு சான்று இருக்குது, நோ மெயில் சைல்டு சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி, அதையும் இ சேவை மையத்துலேயே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணதுக்கான சான்றிதழும் அந் நீங்கள் பண்ண ஹாஸ்பிட்டல் வந்து வாங்கி அட்டாச் பண்ணி தர மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுடைய ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டில் நீங்கள் யார் எந்த குழந்தைக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அந்த குழந்தையோட பெயர் அந்த ரேஷன் கார்டில் பதிவு பதிவு செஞ்சுருக்கணும். அப்படி பதிவு செய்யாத பட்சத்தில் நீங்கள் புதுசாக அதை பதிவு செஞ்சு அந்த பேரை இணைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரேஷன் கார்டில் அந்த பே அந்த குழந்தைகளோட பேரை இணைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு திட்டத்தில் நீங்கள் இணையவே முடியும். அதே போல் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க, சில பல பேப்பர்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அது உங்களுடைய நியரஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் போய் கேட்டிங்கன்னா இதற்காக தனியாக ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. அவங்கக்கிட்ட போனாவே எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக சொல்லிடுவாங்க. ஸோ தேடுறதுக்கும் அலையிறதுக்கும் சலுப்படுத்துவீங்க. இந்த ஒரு திட்டத்தை மறந்துடுங்க. ஸோ எந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கான ஸ்கீமும் நம்ம வீடு தேடி வராது, நாம் கொஞ்சம் அலைஞ்சு தான் வாங்குற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஒரு பெனிஃபிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye and all the best. மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.